உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த காணொளியில் இந்த கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை, இந்த பகுதி மக்கள் இறுதியாக நம்பக்கூடிய நீதித்துறையும் காவல்துறையும் ஏன் இந்த பகுதியை மட்டும் கைவிடுகிறது? ஆட்சியாளர்கள் கைவிடுறாங்க, அது அரசியல் சூழல்னு கூட வச்சுக்கலாம். ஆனா காவல்துறையும் நீதித்துறையும் ஏன் இந்த மக்களை கைவிடுகிறது? இல்ல அதிகார வர்க்கம் அப்படி ஒரு சூழலுக்குள் இவங்களை எல்லாம் நெருக்குதா அப்படிங்கிற கேள்விக்கணை தான் இந்த இடத்துல நாங்க முன்வைக்க முயற்சி செய்யறோம். காரணம் என்னன்னா, தொடர்ந்து கொலைகள், விவசாயிகள் தொடர்ந்து கொலை செய்யப்படுறாங்க. இதை விட ஒரு அவமானம் வேற ஏதாவது இருக்கா? ஒரு ஆளும் தரப்புக்கோ இல்ல காவல்துறைக்கோ நீதித்துறைக்கோ? ஒண்ணு வேண்டாம், பல்லடத்தில் முதல் முதலில் ஏன்டா இங்க உட்காந்து தண்ணி போட்டுட்டு ராவடி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்காக மூன்று நபர்கள் வெட்டி கொல்லப்படுறாங்க ஒரே குடும்பத்தில். அப்பவே ஒரு என்கவுண்டர் நடந்திருந்தால் இந்த இடத்துல இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் தொடர்ந்துகிட்டே இருக்காது. சாதி கடந்து மதம் கடந்து இந்த கொங்கு பகுதியில இப்ப சேலம்ல எல்லாம் ஒரு இதே போலவே வயதானவர்கள் குறிவைத்து கொல்லப்பட்டார்கள், மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட. இப்படி ஒரு குறிப்பிட்ட சமூகம் இல்லாம அனைத்து சமூகத்திலையுமே இது தொடர ஆரம்பிக்குது. தோட்டத்து வீடுகளை பார்த்து வயது முதிர்ந்தவர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நடக்க ஆரம்பிக்குது. ஆஹ் நாம் தொடர்ந்து குறிப்பிடுவதை போல ஒரு எண்ணிக்கை பெரும்பான்மை தமிழ் சமூகமாக இந்த குறிப்பிட்ட நிலப்பரப்பில் வாழும் போது அந்த சமூகத்தில் ஆஹ் அதிகமாக இந்த பாதிப்பும் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்கு கடந்து மற்ற சமூகங்களும் இப்படியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. போதை புழக்கம், இந்த போதை பொருளுக்கு இளைஞர்கள் அடிமையாகி இப்படியான ஒரு சூழலுக்குள் செல்றாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. படிப்பறிவின் அவசியத்தை மறந்து ஆஹ் இப்படியான பாதைக்குள் எப்படி செல்றாங்கிற ஒரு உளவியல் தாக்கத்தை பற்றியும் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஒரு கொடூர கொலை நடந்திருக்கிறது பரமத்தி வேலூர் பகுதியில். நல்லூர் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட சித்தபூண்டி கிராமத்தில் குளத்துப்பாளையம் பகுதியில் இப்படியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஒரு வயது முதிர்ந்த பெண்ணை வீட்டுக்குள்ள பூந்து காசு குடு நகை குடுன்னு மிரட்டுறான், வெட்டிடுறான். உடனே அந்த அம்மாவே போன் எடுத்து பக்கத்தோட்டத்துக்கெல்லாம் கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. அவர்களுடைய உறவினர்கள் கொஞ்சம் வைப்ரண்டா இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க முகத்தை காட்டுங்கன்னு கேட்கறாங்க. காவல்துறை அதுக்கு என்ன ரியாக்ஷன் கொடுக்க போறாங்கன்னு தெரியல. உண்மையான குற்றவாளிகள் இவர்கள் தானா என்பதை எப்படி நம்புவது? இப்ப சமயத்துல சிவகிரியில இதே மாதிரி பிரச்சனை, அதுல அரெஸ்ட் பண்ணவன் அரெஸ்ட் ஆனவன் சொல்றான் சென்னிமலை கொலையை நான் தான் பண்ணேங்கிறான். அதுல அரெஸ்ட் ஆகி பதினோரு பேர் உள்ள இருக்கான். இதுல எந்த ரகத்துல நம்ம புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. நாங்க காவல்துறையும் நீதித்துறையும் நம்புறோம். அதே காவல்துறையிலையும் நீதித்துறையும் எத்தனையோ அவங்களுடைய தாய் தந்தையர்கள் வயது முதிர்ந்தவர்கள் தோட்டத்திலேயோ இல்ல தனிமையாகவோ வசிக்கக்கூடிய சூழலில் தள்ளப்பட்டு இல்ல அந்த ஒரு சூழலை அவங்க ரசிச்சு கூட தங்கிட்டு இருக்கலாம். பட்டவர்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆவது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து மீண்டும் இந்த இடத்துல சொல்ல விரும்புறோம். அதையெல்லாம் விடுத்துட்டு இப்படிப்பட்ட தீவிரவாதிகளை எல்லாம் விட்டுட்டு போலி பிசிஆர்களுக்கு தொடர்ந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சத்தியமங்கலத்துல அது போலவே ஒரு பிரச்சனை, விவசாயிகள் எல்லாம் ஒன்றிணைந்து அதை எதிர்க்கிறாங்க. நம்ம namakkal பகுதியில விவின்னு ஒரு இளைஞன் ஆஹ் கொடுத்த காசை வசூல் பண்ண கேட்டு போயிருக்கான். உனக்கு நான் ரூஃபிங்ஸ் போட்டு கொடுத்துருக்கேன், எனக்கு அந்த காசை கொடுப்பான்னு கேட்க போன இடத்துல வாக்குவாதம். நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய அருந்ததி சமூகத்தை சார்ந்த தமிழ் புலிகள் கட்சியில நான் பயணிக்கிறேன், என்னை தகாத வார்த்தையில நீ சொல்லிட்டேன்னு சொல்லி பிசிஆர். அந்த பையனை ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்க. ஸ்டேஷன்ல போய் அந்த பையன் விளக்கம் கொடுக்குறாரு. ஆஹ் அந்த நேரத்துல அவங்க இது வார்த்தை பேச, இந்த பையன் ஒரு வார்த்தை பேச, ஆனா எந்த இடத்துலயுமே எந்த சாதியும் குறிப்பிட்டு நான் பேசவே இல்லை அப்படிங்கறத அந்த பையன் தரப்புல இருந்து சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல பதிலுக்கு இவங்களும் மனு கொடுக்குறாங்க. சோ இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு குறிப்பிட்ட நபர் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி, அந்த தலைவர்களுக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி தன்னுடைய சுய லாபத்துக்காக இப்படி போலி பிசிஆருக்குள்ள பண்றாங்களோ அப்படிங்கிற ஐயப்பாடும் எழுது. இப்படியான விடயங்களை எல்லாம் காவல்துறை ஒரு எப்படி ஆக்டிவா செயல்படுறாங்களோ அது போல இந்த இனத்தை சார்ந்த வயது முதிர்ந்தவர்கள் தாக்கப்பட்டு கொல்லப்படும் போது ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் ஒரு என்கவுண்டர் போடுங்க? எத்தனையோ என்கவுண்டர்கள் நடக்குது இந்த தமிழகத்தில். தொடர்ந்து இந்த பகுதியில் இப்படியான சூழல் நடக்கும்போது நாங்கள் எல்லாம் பெரிதும் நம்பக்கூடிய, இறுதியாக நம்பக்கூடிய நீதித்துறையும் காவல்துறையும் ஏன் ஆயுதத்தை கையில் எடுக்க தயங்குகிறது என்ற கேள்வியை தான் நம்ம இந்த இடத்துல முன்வைக்க வேண்டியிருக்கு. குறிப்பா இந்த kongu பகுதியை பொறுத்தவரை அருந்ததி சமூகத்தோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு இனக்குழுவாக நாங்கள் இருக்கிறோம். இணைந்து வாழக்கூடிய ஒரு இனக்குழுவா இருக்கும். நான் என் குடும்பத்தில் நான் பல்வேறு இடங்களில் பதிவு செய்வது அதுதான். ஒரு ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ பிறந்தால் கூட கோபி சக்தி போன்ற பகுதிகளில் ஒரு அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்களை கூப்பிட்டு அவர்கள் கையில் கொடுத்து வாங்குவார்கள். அந்த அளவுக்கு ஒரு இணக்கம். அப்படி அவங்க தொட்டு கொடுத்தா நல்லது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை மக்கள் மனதில் இருக்கு. அடுத்தபடியா ஒரு நல்ல காரியத்துக்கு நான் போனா கூட அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்களை பார்த்துட்டு போனா எனக்கு நல்லது நடக்கும் என்ற ஒரு நிகழ்வு எங்கள் சிந்தையில் உண்டு. அது மூட நம்பிக்கையோ நல்ல நம்பிக்கையோ, ஆனா எங்கள் எங்களிடம் அப்படியான ஒரு நிகழ்வு உண்டு. மற்றவர்களையும் உயர்த்தி பார்த்து வாழக்கூடிய ஒரு சமூகமாகவே இன்னைக்கும் நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட சூழலில் இந்த பகுதியில் அனைத்து சமூகமும் வாழ்றோம். நாடார்கள், வேடுகொன்றுகள், செட்டியார், முதலியார், பறையர் பேரினம், அருந்ததி சமூகம், இப்படி பல சமூகங்கள் இணைந்து வாழக்கூடிய, இஸ்லாமிய கிறிஸ்துவ சகோதரர்கள்லாம் இணைந்து வாழக்கூடிய ஒரு பகுதி. அப்படிப்பட்ட இந்த பகுதியில் இப்படியான சில தவறான நபர்களால் தான் பிரச்சனை வருது. அப்படியான தவறான நபர்களை எல்லாம் கலந்து இல்ல கலைந்து ஒரு தெளிவை கொடுக்க வேண்டும் அரசாங்கம் அப்படிங்கிறதையும் இந்த பிசிஆர் வழக்கை பொறுத்தவரை நாங்க ஒரு வேண்டுகோளா இந்த இடத்துல முன்வைக்கிறோம். அதே போலவே வயது முதிர்ந்தவர்கள் தொடர்ந்து கொல்லப்படுவது ஒரு தொடர்கதையாக அமைகிறது இந்த kongu பகுதியில். இதற்கு ஒரு முடிவுரை ஆளும் தரப்பு நிச்சயமாக எடுக்க வேண்டும். ஆல்ரெடி இந்த kongu பகுதியில் ஆஹ் திமுகவினுடைய செல்வாக்கு சற்று சரிந்திருப்பதாகவே அரசியல் விமர்சகர்கள் கருதுறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இது போன்ற கொலைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தா என்ன ஆகுது? திரு சீமான் அவர்கள் ஆஹ் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை இறுக்கி பிடிக்கக்கூடிய ஆஹ் திரு சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த கொங்கு மண்டலம் கொலையாளிகளின் கூடாரமாவே மாறிடுச்சுன்னு அறிக்கை கொடுத்திருக்காரு. ரொம்ப கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல இதை நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கிறது? இப்படியே இது தொடர்கதையாக இருந்தால் இந்த பகுதியில் நாம் என்னதான் செய்வது, எப்படித்தான் வாழ்வது? எல்லாம் கஷ்டப்படுறோம், தன்னுடைய பொருளாதாரத்தில் முன்னேறணும்னு உழைத்து நம்மால் முடிந்தவரை ஆஹ் உடம்பையும் மனதையும் வருத்தி கொண்டு பாடுபடுறோம். இப்படிப்பட்ட சூழல்ல இப்படியான கொலைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தா என்ன ஆகுது? எதுக்கு நீதித்துறை, காவல்துறை? விவசாயிகள் கையில் ஆயுதத்தை கொடுத்து விடுங்கள், எங்களை நாங்கள் தற்காத்துக் கொள்ள மாட்டோமா? நாங்க வளர்த்தும் பயிர்களுக்கும் ஆஹ் உயிரினங்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது அதை எப்படி ஆனாலும் நாங்க சரி பண்ணிடுறோம்ல, அதுக்கு என்ன விலை கொடுத்தாவது அதை சரி பண்றோம்ல. எங்களுக்கே ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அதை நாங்க சரி பண்ணிக்க மாட்டோமா? நீதித்துறையையும் அரசாங்க காவல்துறையையும் ஒரு கண்ணியத்தோடு மதிக்கக்கூடிய ஒரு உழவர் சமூகம், ஒரு உழவர் பெருங்குடி இனம், ஒரு உழவு பகுதி இந்த கொங்கு பகுதி. இப்படிப்பட்ட பகுதியில் எந்த சமூகத்துக்கும் ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவினால், வாழும் பகுதியிலேயே நாங்கள் அகதிகள் போல நடந்தால் ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இதில் முதல்வர் அவர்களே நேரடியாக தலையிட்டு, எதிர்கட்சி ஆளும் கட்சி போன்ற அனைவரும் ஒன்றாக தலையிட்டு இதற்கான தெளிவான தீர்வை கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நிறைவு கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம். விவசாய சங்கங்களும் இந்த பகுதியை சார்ந்த அரசியல் இயக்கங்களும் இந்த விடயத்தை நிச்சயமாக ஒரு தங்களுக்கு ஏற்பட்ட அவமானமாகவே கருதி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் நமக்குள் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை கடந்து நம் பகுதியில் வாழக்கூடிய இனக்குழுக்களும் மக்களும் ஓரணியில் நிற்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொளியின் ஒரு நோக்கமாகவே நாங்கள் முன்னிறுத்த விரும்புகிறோம். எத்தனையோ வேற்றுமைகள் இருந்தாலும் அனைத்தையும் கடந்து படிப்பறிவே நமக்கான தெளிவை கொடுக்கும் என்ற உன்னத உணர்வோடு நம்மை எவன் எதிர்க்க நினைத்தாலும் அவன் எந்த ஆயுதத்தை கையில் ஏந்துகிறானோ அதே ஆயுதத்தால் அவர்களுக்கு பதில் சொல்வோம் என்ற ஒற்றை கருத்தோடு இந்த காணொளியை நிறைவு செய்கிறோம். அன்பே அனைத்தையும் வெல்லும். நிச்சயமாக நமக்கு ஒரு பிரச்சனை என்ற போது அதை சரி செய்து கொள்ள எந்த எல்லைக்கும் செல்ல தயாராகும் ஒரு பகுதியாக, ஒரு இனக்குழுவாக இந்த பகுதி திகழும். மற்ற பகுதிகளுக்கு எடுத்துக்காட்டாக உழைப்பை உயிர் மூச்சாய் கொண்ட கொங்கு பகுதி மக்கள் நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும் இன்னல்களை சரி செய்வார்கள். ஆளும் தரப்பு இதில் தலையிட்டு இந்த பிரச்சனைகளை சரி செய்து வைக்க வேண்டும். இல்லை என்றால் ஆயுதத்தை எங்களிடம் கொடுத்துருங்க, துப்பாக்கி லைசன்ஸ் கொடுங்க, நாங்க எங்களை தற்காத்துக் கொள்கிறோம். நன்றி.